Shrimad Valmiki Ramayanam Ayodhyakandam Sargam நூற்றி எட்டு. ஜாபாலியின் கூற்று. அறவிதிகளை அறிந்த ராமன் பரதனுக்கு ஆறுதல் கூறி மேற்கண்டவாறு பேசியதை கேட்டுக்கொண்டிருந்த வேத வித்தகரான ஜாபாலி என்பவர் அறத்திற்கு புறம்பான வாதங்களை அப்போது சொன்னார். ராகவனே, உன் பேச்சு நன்றாக இருந்தது. உயர்ந்த நோக்கமுடையவனும் நல்லிதயம் கொண்டவனுமான நீ பாமர மக்களைப் போன்று எவ்வித பயனையும் தராத வாதங்களை கூறக்கூடாது. எவன் வேறு எந்த மனிதனுக்கு உறவு? யாரால் யாருக்கு என்ன காரியமாக வேண்டும்? எப்படி ஒரு பிராணி தனியாக பிறக்கிறதோ அவ்வாறே தனியாக நசித்து போகிறது. ஆகவே ராமா, தாய் தந்தை என்று எவனொருவன் பாசம் வைக்கிறானோ அவனை மதிகலங்கிய பித்தன் என்று அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் யாரும் யாருடனும் சம்பந்தப்பட்டவர் அல்லர். காகுத்தனே, ஒரு மனிதன் வேறோர் ஊருக்கு போகும் வழியில் ஏதோ ஒரு இடத்தில் இரவில் தங்குகிறான். மறுநாளே அந்த இடத்தை விட்டு புறப்பட்டு விடுகிறான். அப்படி பிரிந்து செல்வதில் அவனுக்கு எந்த வருத்தமும் ஏற்படுவதில்லை. இதை போலவேதான் மனிதர்களுக்கு தாய், தந்தை, வீடு, செல்வம் ஆகியன எல்லாம் வெறும் தங்குமிடம் போன்றவையே. அறிவாளிகள் இவற்றின் மேல் பற்று கொள்ள மாட்டார்கள். ஆகவே நரோத்தமனே, நீ வம்ச பரம்பரையாக வந்த நாட்டை துறந்து துக்கம் தருவதும் மேடு பள்ளமானதும் பற்பல இடைஞ்சல்களை கொடுப்பதுமான இந்த தவறான வழியில் செல்லக்கூடாது. செல்வ செழிப்புள்ள அயோத்தியில் மன்னனாக உன்னை அபிஷேகம் செய்வித்துக்கொள். வெளியூர் சென்றிருக்கும் கணவரின் விரகதாபத்தால் ஒற்றை பின்னலுடன் விளங்கும் பெண்மணியைப் போல நீ இல்லாமல் களையிழந்து கிடக்கும் இந்த நகரம் முழுவதும் உன் வரவை ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. மன்னர் மைந்தனே, தேவலோகத்தில் இந்திரன் சகல சௌக்கியங்களையும் அனுபவித்துக் கொண்டிருப்பதைப் போல விலை மதிக்க முடியாத அரச போகங்களை அனுபவித்துக் கொண்டு அயோத்தியில் நீ உலா வருவாயாக. தசரதர் உனக்கு ஒருவரும் அல்லர். நீயும் அவருக்கு எந்த உறவும் உடையவன் அல்லன். மன்னன் வேறு, நீ வேறு. ஆகையால் எங்களால் என்ன சொல்லப்படுகிறதோ அவ்வாறே செய். நாட்டிற்கு திரும்பி வந்து முடிசூட்டிக்கொள். இவ்வுலகில் தந்தை என்பவர் ஒரு ஜீவன் பிறப்பதற்கு நிமித்த காரணம் மட்டுமே. உண்மையில் ருது நீராடியுள்ள தாயின் கர்ப்பாசயத்தில் சோனித்த சுக்லங்களின் இணைப்பே முதன்மையான காரணம். அந்த மன்னர் எந்த இடத்திற்கு போக வேண்டுமே அங்கே போய் சேர்ந்து விட்டார். இதுதான் மனிதர்களுக்கு இயல்பு. நீயோ அவர் என் தந்தை என்ற பொய்யான பாசத்தினால் உருகி கொண்டிருக்கிறாய். எந்தெந்த மனிதர்கள் தமக்கு கிடைத்த செல்வங்களை துறந்து தர்மானுஷ்டானம் என்ற பெயரில் உடலை வருத்தி கொள்கிறார்களோ அவர்களை நினைத்துத்தான் நான் வருந்துகிறேன், மற்றவர்களை பற்றி அல்ல. அவர்கள் இவ்வுலகில் தர்மம் என்று கூறிக்கொண்டு பற்பல கஷ்டங்களையும் அனுபவித்துவிட்டு கடைசியில் உயிரை விட்ட பின் காணாமல் போய்விடுகிறார்கள். அவர்களுக்கு நல்ல கதி கிடைத்ததா என்பது நமக்கு தெரியாது. பாமர மனிதன் அஷ்டகா சிரார்த்தம், பித்ரு ஸ்ரார்த்தம் என்ற சடங்குகளில் பெரிதும் ஈடுபடுகிறான். உண்மையில் இந்த சிரார்த்தங்கள் உணவு பண்டங்களை வீணாக்கும் செயலே ஆகும். யோசித்துப்பார், செத்து போய்விட்ட மனிதன் உணவு உண்பானா? இங்கு ஒரு மனிதனால் புசிக்கப்பட்ட உணவு வேறொரு இடத்தில் உள்ள வேறொரு சரீரத்திற்கு போய் சேருமா?
சேருமென்றால் நெடுந்தூரம் பயணம் செய்யும் ஒருவனுக்கு இங்கேயே சிரார்த்தம் செய்துவிட்டால் வழியில் அவனுக்கு அந்த உணவு போய் சேர்ந்து விட வேண்டுமே. கட்டுசாதம் சுமந்து கொண்டு போக வேண்டியதில்லையே. வேள்வி செய், தானம் செய், மந்திர உபதேசம் பெற்றுக்கொள், தவம் செய், வீட்டையும் பொருட்களையும் துறந்துவிடு என்றெல்லாம் கூறும் நூல்கள் மகா புத்திமான்களால் தானத்தின் சிறப்பை வலியுறுத்துவதற்காக செய்யப்பட்டன. மேதாவியே, கண்ணுக்கு புலனாகாத மேலுலகம் இல்லை என்பதை நிச்சயமாக தெரிந்து கொள். எது கண்ணுக்கு தெரிகிறதோ அதையே ஏற்றுக்கொள். கண்ணுக்கு புலப்படாதவைகளை பின்னுக்கு தள்ளிவிடு. சான்றோர்களின் சொற்கள் எல்லா மக்களுக்கும் நல்வழியை காட்டுவதால் பிரம்ம பிரமாணமாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. அவர்கள் வேண்டுகோளுக்கு இணங்கி பரதனுடைய பிரார்த்தனை செவிசாய்த்து ராஜ்யத்தை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் நூற்றி எட்டாவது சர்க்கம் முற்றிற்று.